அத்தைங்களுக்கு, மாமாங்களுக்கு, அண்ணாங்களுக்கு, ஆ எல்லாருக்கும் நீங்க. ஐயோ ஐயோ எல்லாருக்கும் நீங்க எல்லாருக்கும்.
அது ஊதுனா அப்படிதாம்மா வரும். நான் என்னம்மா பண்றது?
செம்மையா கொதிக்குது லலி.
வேணா ம் வாத்து Leg Piece.
வாத்து Leg Piece. லலி, என்ன லலி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்?
என்னப்பா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷல்னா வாத்து கறிப்பா.
வாத்துக்கறியா?
ஆமா, வாத்து கறி தான் செய்வோம்.
ஓகே. எங்க வாத்து எடு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. காலெல்லாம் சுண்டின்னு இருக்குது.
ஆ நல்லா சுட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால சு
என்ன லலி கழுத்தெல்லாம் சுண்டின்னு இருக்கு நல்லா.
அது வெட்டி இருக்காங்கல்ல, அப்படியே குத்துட்டு இருக்காங்க.
ஆ,
அது சுடவும் என்ன ஆயிட்டுக்குது, அந்த கொழுப்பெல்லாம் ஃபுல்லா வந்துட்டுக்குது.
இன்னைக்கு வாத்து கறிங்க நம்ம வீட்டில். லலி, வாத்து வெட்டிடலாமா?
என்னப்பா? ஆ வெட்டிடலாம்.
ஆல்ரெடி வெட்டாங்க. இங்கே பாருங்க, ஸ்ரீவாணியும் அவங்க ஆயாவும் அங்கே இருக்காங்க. நானா வா நானா.
பால் விளாண்டமா நான் பால்
பாலா நானா பால் விளையாட போறீங்களா? ஐயோ பயமா, எதுக்கு பயம் தெரியலையே.
மழை மழை தூரல் போட்டுனுக்குது, அதனால பயப்படுறா.
ம் என்ன லலி தேடினுக்கிற?
ஆஹா, இதை அப்படியே கழுவிட்டு வெட்டிட்டு செய்யலாமான்னு பாக்குறேன்.
உன் இஷ்டம், நீ எப்படி செய்யறியோ செய்யு. உனக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி செய் லலி.
என்ன?
என்னப்பா?
உன் இஷ்டம், எப்படி அறுத்துக்கிறியோ அறுத்துக்கு நானா. அது ஏதாவது சொல்ற.
ஆனா இந்த மழைக்கு வந்து இந்த வாத்துக்கறி சாப்பிட்டா ரொம்ப நல்லது தெரியுமா?
ஓகே. தலை
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே நான் செய்ய முடியும்.
அவங்க கட் பண்ணி கொடுன்னா அசால்ட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்கல்ல.
ஆமா.
என்னண்ணா அம்மாவா?
என்னண்ணா
எத்தனை நாள் ஆச்சு லலிதா?
ஆ
ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஒரு மாதம் ஆகுதா?
இங்க சமையல் பண்ணி.
ஆமாங்க, சமையல் பண்ணி ஒரு மாதம் ஆகுதுங்க.
ஆனா இது எலும்பு இருக்குல்ல, இது அப்படியே அப்படியே கூட போடலாம்.
ஆமாம் நானா.
ஆனா நம்மளுக்கு அப்படியே போட வேணாம். ஏன்னா வெட்டினாதான் இந்த எலும்புல சாறு இறங்கும்.
ஓகே. நம்ம மசாலாலாம் போடும்போது
ஆமா, மசாலாலாம் போடும்போது இறங்கும்.
லதா, இதான் லதா லெக் பீஸு.
ஆ உனக்கு லெக் பீஸ் வேணுமா சொல்லு,
லதா, எங்கள் லெக் பீஸ் காட்ட. லெக் பீஸ் எப்படி கடிப்ப?
அப்படி கடிப்பேன். நான் போடுவா வெட்டிடவா?
உன் இஷ்டம்.
நீ சொல்லு, உனக்கு வேணுமா?
ஆ
ஆ உனக்கு வேணும்னா போடுவேன்.
அவுட் அவுட் அவுட்டு. மா இன்னும் போடு. ஆ போ, எத்தனை போ. ஆ கிரிக்கெட் விளாண்டுக்கிறாங்கப்பா. ஆ போடு போடுங்க. ரெண்டு கையில் அடி நானா. நீ அடி நீ அடி. ஆ நீங்கள் ரெண்டு பேர் பால் போடுங்க.
நீ போடு, நீ போடு, தாத்தாக்கு போடு போய். ஆ அவுட்டு, தாத்தா அடிக்கல.
போடு நானா, எத்து போடு நானா பால்.
ஐயோ
<laughs>
அப்பா ஐயோ இஷ்டம். அதுதான் பாலுங்க, பெரிய பாலுங்களா.
ஆ போடு.
அந்த பக்கம் போயிடு போகுது.
நாள் இல்லையா? அவங்க கிரிக்கெட் ஆடுனுக்குறாங்க, நீ என்ன பண்ணுகிற?
இங்க சமையல்பா, வாத்துக்கறி செய்யணுங்க, செய்யறதுக்கு ரெடி பண்றேன்.
நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஆ
சூப்பராச்சாப்பா.
அப்பா
வாத்துக்கறி செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க லலிதா.
காஞ்சிச்சு. ஆ எண்ணெய் காஞ்சிச்சு நானா. இதுல கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கிறேண்ணா.
ஓகே போடு போடு. என்னடி
ஸ்ரீவாணி சவுண்டுக்கே பயப்படுறா.
உனக்கு விளையாடுறதுக்கு இடம் நல்லா இருக்காங்க? விளையாடுறியா அங்கே? எப்படி விளையாடுவ? இவெல்லாம் கிரிக்கெட் விளையாண்டு, அது மாதிரி கிரிக்கெட் விளையாடுறியா? ஆ கிரிக்கெட் விளையாடுறியா? சரி. அவ ரொம்ப நாளாக கேட்டுனுது வந்து ஸ்விம்மிங் பூல் கேட்டுன்னு இருக்கா ஸ்ரீவாணி. ஸ்விம்மிங் பூல் கேட்டு அது மேலே உட்காந்து விளையா. ஆ என்னது நானா?
நாயா
நாயா? ஆ சரி, நாய் போயிடுச்சு. உனக்கு நாய் வேணுமா? நம்ம நாய் வளர்க்கலாமா? பேர் என்ன வைக்கலாம்? என்ன அவ வாய்ஸ் வரும்போது கேட்கலாம் அத. இப்ப எது கேட்டாலும் அவ மைண்ட்ல சியா. ஐயோ நானா டான்ஸ் எப்படி ஆடுவ? ஒரு டான்ஸ் ஆடு, ஒரு டான்ஸ் ஆடு. ஏ குத்தே குத்தே, ஏ குத்தால குத்தே, ஏ பம்பரமா நான் இங்க சாட்டைய குத்தே. நானா பாட்டு டான்ஸ்.
ஓகேவா?
ஏ குத்தே குத்தே, ஏ குத் ஏ கம்முனர்றா, அது ஏ பாட்டை பாடுனுக்காத, வேற எதனா பாட்டு பாடுறா. நம்ம பெருசாயிட்டு பெருசா ஆரம்பிக்கலாம். ஓகே சரி நானா, உன்னை எல்லாரும் ஸ்கூல்ல சேர்க்கணும்னு சொல்றாங்க நானா. ஸ்கூல் போறியா?
ஸ்கூல் போறியா?
ஸ்கூல் போறியா? போறியா? ஸ்கூலு ஸ்கூல்னா என்னன்னு தெரியுமா? நாங்க போயிட்டு உன்னை ரெடி பண்ணி எத்துன்னு போயிட்டு பசங்க கூட சேர்த்து விட்டுருவோம். நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் இருக்கணும்.
மிஸ் ஸ்கூல்ல உனக்கு ஒன் டூ த்ரீலாம் சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா.
நீ ஒன் டூ த்ரீலாம் சொல்லனா மிஸ் உன்ன என்ன தெரியுமா கேட்பாங்க, ஸ்ரீவாணி நீ ஒழுங்கா படிக்க மாட்டியா, ஒழுங்கா எழுத மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ நானா இங்க பாரு, எங்க அம்மா எல்லாம் இப்ப டேப் வச்சுனாலாம் சாப்பாடு ஊட்ட மாட்டாங்க.
அப்புறம் லஞ்சுலாம் நீ சாப்பிடவே முடியாதா.
நீ மட்டும்தான் சாப்பிடணும், பசங்க கூட நீ மட்டும்தான் விளையாடணும். போறியா? சரி ஓகே, நாளைக்கே சேர்த்துடலாம்ப்பா, நாளைக்கு போய் சேர்த்துடலாம்ப்பா.
ஸ்கூல் போறியா தங்கம்?
ஆ தாத்தா கூட்டின்னு போறேன்.
தாத்தா ஸ்கூலுக்கு போனோமா?
ஆ அவருக்கு என்ன வேலை?
யார் யாருக்கு ஸ்கூலுக்கு?
தாத்தா அமுச்சு விட்டுடலாம் வேலைக்கு, உன் கூடைக்கு அமுச்சு விட்டுடலாம்.
சரி சரி, ஸ்கூல் ட்ரெஸ் தைக்கலாமா?
ஸ்கூல் ட்ரெஸ் தைச்சிட்டா?
ஸ்கூல் ட்ரெஸ் தைச்சிடலாமா? யாரா இருக்கு? அம்மாக்கோ உனக்கோமா ஸ்கூல் ட்ரெஸ்?
ஆமா, உனக்கும் பட்டு பாவாடை, இது பாவாடை சட்டை தைச்சிரு.
ஆ பட்டு பாவாடை சட்டை எனக்கும்.
வாசனை கம கமனுக்குதா? எப்படி இருக்குது வாசனை?
சூப்பரா இருக்குதான்.
நீ சொல்ல. வாசனை புடி ஃபர்ஸ்ட்.
அங்க பாரு மா, அங்க பாரு, சூப்பரா இருக்குது.
அது பண்ணு. அதான் சூப்பரா இருக்குதான். ஓகேவா?
ஆ லலிதா, வெங்காயம் எல்லாம் தீர மாதிரி இருக்குது பாரு.
ஆ அது தீலப்பா பொண்ணு வறுவலா ஆயினுது.
ஓ பொன் வறுவலா? ஓ இதுதானோ அந்த பொன் வறுவல்.
ஆமா ஆமா,
ஐயா மண்ண மண்ண
அது பொண்ணு வறுவலா ஆனாதான் நல்லா.
அந்த பொம்மை பேர் என்ன பேரு? பாப்பா பேரு?
பாப்பா பேரு என்ன?
பல்லு போறியா? ம். லலிதா, என்ன லலிதா மிளகாலாம் நீட் நீட்டா இருக்குது?
என்னப்பா இது? காஷ்மீர் மிளகாப்பா.
ஏய் உண்மையாவா?
என்ன? ஆமா, ஆ காஷ்மீர் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
காஷ்மீர் போயிட்டு வாங்கிட்டு வந்தான் லலிதா.
ஏய் என்ன சொல்ற, உண்மையா காஷ்மீர் மிளகாவா?
ஆமா ஆமா, தாத்தா வாங்கிட்டு வந்துதான்.
ஆமாப்பா, இங்க பேரு பேர்
அம்மா தாத்தா வாங்கிட்டு வந்துதான்.
ஏய் காஷ்மீர்
நானா என்ன நான் உண்மையா சொல்றேன் காஷ்மீர் மிளகா?
என்ன நானா? ஆமா நானா, உண்மையா காஷ்மீர் மிளகா இது.
ஓ இங்க பாருங்க, பாருடா நான் காஷ்மீர்ல போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு கேட்கறதுக்கு இது பண்ண காஷ்மீர் மிளகாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க லலிதா.
தாத்தா வாங்கிட்டு வந்தாராம்.
தாத்தா வாங்கிட்டு வந்தாரா?
சரி நானா, வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இது கூட வந்து நான் வந்து தக்காளி போட்டுக்கிறேன்.
ஓகே
பாத்தா தாத்தா பாத்தா உப்பு போட்டுக்கலாம் நானா.
ஓகே போடுப்பா. ம் காட்டுமா.
அது வதங்கினாதான் அது இது வரும்.
லலிதா பாட்டு ஒன்று போயின்னு என்ன பாட்டு அது? போகும் வழி, அது என்ன பாட்டு அது?
என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை பூ அந்த பாட்டு.
ஆ ஏய் நான் பூ இப்பதான் பாக்குறேன், என்னடி டிஃப்ரெண்டா இருக்கே.
ஆமா,
அது கதம்பம் கதம்பம்.
நானும் உன்னை கேட்டேன், நீ வாங்கி கொடுக்குற மாதிரியே இல்லை, அதனால நானே வாங்கிக்கினேன்.
ஆ ஏ நல்லா இருக்கே, பரவாயில்லையே.
சரி நானா, இப்போ இந்த இதுக்கு வந்து மசாலா அரைச்சிக்கலாம் நம்ம.
ஓகே
மசாலான்னு பார்த்தீங்கன்னா வந்து மிளகா, காரத்துக்கு வந்து காஷ்மீர் மிளகா, ஒரு தக்காளி, பூண்டு, இஞ்சி, சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், இது ரெண்டு, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பொருளையும் அரைச்சிக்கலாம்.
என்ன லலி, மிளகாத்தூள் அரைக்க போறியா இல்லை அப்படியே வச்சுக்க போறியா மிளகாவை?
கொஞ்சோண்டு எடுத்து அரைச்சிக்கிறேன்ப்பா, கொஞ்சோண்டு அப்படியே வச்சுக்கிறேன். பாரு கையில எடுத்துட்டு இங்க இது பண்ணுங்க, எரியுது அப்படியே.
ஓ அவ்வளோ காரமா அது?
ஆமா, இந்த மிளகா ரொம்ப, ஆனா சட்னிலாம் இதுல அரைச்சா சூப்பரா இருக்கும். இந்த கலக்காய் சட்னி, க உடச்சக்கடலை சட்னி அதெல்லாம் இதுல அரைச்சா சூப்பரா இருக்கும்.
ஆ ஓகே.
என்னப்பா மசாலா அரைச்சி எடுத்தாச்சு.
என்ன லலி பார்த்துனுக்குற? ஓகே இப்போ அப்படியே ஊற்றணுமா?
இங்கேயும் வந்து நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
ஓகே
ஊத்திடலாமா?
செம்ம காரமாக இருக்கும் போல இது லலி.
ஆமா ஆமா நானா அந்த மசாலா தண்ணி நானா.
ஆ சொல்றேண்ணா. ஓகே
மஞ்சத்தூள்பா. என்ன நானா? சரி நானா, அழுவாத நானா. இன்னும் இதை நல்லா எண்ணெய் திறந்து வரணும். திறந்து வந்தோடனே நம்ம வந்து அதில் கறி அலசி போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ அந்த பச்சை வாசனைலாம் போகணும்ல. இஞ்சி பூண்டுலாம் நம்ம போடவே தேவையில்ல. மசாலா எல்லாம் இதுலேயே போட்டு அரைச்சிக்கிறோம்ல, அதனால இஞ்சி பூண்டு தேவையில்ல.
அதனால இஞ்சி பூண்டு தேவை.
இதுவே வாசனை எப்படி இருக்குது? பட்டை லவங்கம் எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை இதுக்கு.
ஆ சூப்பர். என்னம்மா டிச்சு?
சரி, காரம் எப்படி இருக்குன்னு பாக்கட்டா?
ஆ அதோ இரு, ஸ்ரீவாணியா வரா பாரு பாரு. நானா டேஸ்ட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு.
ஐயோ வானா ஸ்ரீவாணி வானா,
அதோ அம்மா பண்றாங்க பாரு. ஓடு ஓடு ஓடு, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. நானா
காரமா இருக்கு. பாப்பாக்கு குடுக்கலாமா வேணாவா?
சாப்பிடு, எப்படி இருக்கு பாரு டேஸ்ட். நீ சாப்பிட்டு பாரு.
அம்மா எத்தனை மிளகாம்மா போட்டுருக்கோம்?
என்ன நான் ஆறு அஞ்சு
இன்னும் ஒரு ஆறு மிளகா.
அதுவே காரம்மா.
நல்லாக்குதா? ஓகே, நல்லாக்குதா நானா?
ஆனா வந்து கறி போட்ட உடனே நம்மளுக்கு வந்து அந்த கறியில வந்து அந்த இது மசாலாலாம் இழுத்துக்கும். அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் வெறும் தூள் போட வேண்டியது. இந்த காஷ்மீர் மிளகாய் எதுக்குன்னா டேஸ்ட் கொடுக்கறதுக்கு, காரமும் கொடுக்கும்.
ஆ சூப்பரா இருக்கா. அங்க பாரு லலிதா.
இப்போ இன்னும் இதுல ஒரு மிளகாத்தூள் போடணும். சூப்பரா இருக்கா? ஓகே நானா. சரி, நம்ம கறி அலசிக்கலாமா? Okay okay.
Okay,
அம்மாக்கு ஒரு முத்து.
இந்த இவங்களுக்கு, அத்தைங்களுக்கு, மாமாங்களுக்கு, அண்ணாங்களுக்கு, ஆ, எல்லாருங்களுக்கு.
நான்
ஐயோ ஐயோ எல்லாருங்களுக்கேங்க, எல்லாருங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆஹா பாய் இல்ல, ஹாய் ஹாய்.
சரி நானா, இது நானா இது இங்க ரெடி ஆகட்டும், நம்ம போய் கறி க அலசிக்கலாம். ஆ
ஓகே ஓகே. நானா லாஸ்ட் அம்சலா
ஆமாப்பா. பட்டு புள்ள, ரவுடி புள்ள,
இல்லை பார்த்தனா பார்த்தனா வாழ்த்து.
thank you thank you.
Welcome welcome. Ah welcome சொல்லிட்டாடி.
ஆ சரிப்பா.
ம்.
இன்னும் பேச்சு வந்தா என்னன்னா பேசுவாளோ?
அது ஊதுனா அப்படிதாம்மா வரும். நான் என்னம்மா பண்றது சொல்லு.
அந்த தூசு பறக்கறது அடிக்கிற.
ஆ
ஆ. ஆனா மசாலா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயினே இருக்கு. ஏன்னா அந்த பச்சை வாசனை நல்லா போகும்ல, நம்ம பச்சையா அரைச்சிருக்கோம்ல. என்னன்னா என்னன்னா போட்டுடலாமா? நானா மசாலா ரெடி ஆயிடுச்சு, போட்டுடலாமா?
ஆ சொல்லுண்ணா. ம். ஐயோ! இங்க பாரு எவ்வளோ அழகா பண்ணி தந்தேன் பாரு இப்போ.
பீஸ் நானா?
ஆ நான் தான் கேட்டேன் லெக் பீஸு.
ஆ ஆமா, சரி போட்டுடலாமா மசாலால?
ஓகே. செம்மையா ரெடி ஆயின்னு இருக்குல்ல இல்லையே?
ஆமா, மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஐயோ, இது கூட வந்து வெறும் மிளகாத்தூள்.
ஆ. போடு போடு.
இது நம்ம நார்மலா வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள். ஆ
ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, கலந்த மிளகாத்தூள் நம்ம வீட்டுல காலிப்பா, அதனால
அதனால கடையில வாங்கின்னு வந்ததா?
பத்து ரூபா பாக்கெட்டு. அண்ணா மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கலந்த மிளகாத்தூள்.
ஆ. போடுண்ணா.
ஏன்னா நம்ம வீட்டுல மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சுல்ல.
அவ்வளோதானா? பத்து ரூபா பாக்கெட் அப்படியே கொட்டிட்ட?
ஆமா, கொஞ்சம் தான் இருக்கும் இதுல.
ஓஹோ!
ஆ, தாத்தா வாங்கின்னு வந்தாராம், அவங்க தாத்தா வாங்கின்னு வந்தாராம்.
அப்படியே இங்கேருந்து பார்த்தா, மாதுளம்பழம் பூவெல்லாம் ஏதோ பழம் அந்த சின்ன சின்ன பழம் காய்க்குமே, நீ கூட ஒரு நாள் அறுத்துன்னு வந்தியே ஊட்டி ஆப்பிளு.
ஆ நல்லா அழ ஆ ஆமா, ஊட்டி ஆப்பிள்.
ஆ அந்த மாரி இருக்கு அங்கேருந்து பார்க்கும்போது.
ஆமா, அப்படிதான் இருக்கும்.
சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு.
குட்டி குட்டியா குட்டி குட்டியா குட்டி குட்டியா.
குட்டி குட்டியா அப்படியே அந்த பூ அழகா தெரியுது.
தண்ணி ஊத்திட்டானா?
ஊத்துனண்ணா.
அண்ணா நான் இந்த இந்த மக்குல வந்து ரெண்டு மக்கு தண்ணி ஊத்திட்டேன் நானா.
சொல்லுண்ணா.
நல்லா வேகட்டும்.
ஓகே.
ஏன்னா லெக் பீஸ்லாம் நல்லா வேகணும்ல. இந்த லெக் பீஸ்லாம் நல்லா.
ம்.
ஒரு நாளைக்கு வாத்துக்கறியில பிரியாணி செய்யலாமா?
செய்யலாமே.
சரி.
எங்க வாத்துக்கறி மேல அவ்வளோ லவ்வு. என்னாண்ணா?
ம்
உப்பு இருக்கா? உப்பு, காரம் எல்லாம் கரெக்டா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
செம்மையா கொதிக்குது லலி.
ம்
நான் லலி
என்னப்பா
உட்கார உட்காரத்தல எப்படி இருக்குன்னு பார்த்தல. ம். சும்மா நீ சொன்ன மாதிரி சல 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 சலான்னு கொதிக்குது லலி.
கொதிக்குது. வேகம்பா கறி.
ஆமா.
அந்த லெக் பீஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சுருங்கி போயிடும். நம்ம ரொம்ப நேரம் மூடியே போட்டுன்னு வரக்கூடாது.
ஆமா.
ரொம்ப நேரம் மூடியே போட்டு ஆ லெக் தலை
ஏன்னா அதுல இருக்கிற ஆவி தண்ணி அதுல வந்தோன்னா டேஸ்ட் போயிடும். ஆ.
Leg Piece நல்லா கறி நல்லா அப்படியே. இப்போ இதில் பரோட்டா, சப்பாத்தி அதுக்கு சாப்பிட இட்லி, தோசை அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நானா இது ஒரு ஸ்டைலில் நான் வாத்துக்கறி செஞ்சது.
ஆ. ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா.
ஒரு நாலு தோசையத்தான் தோசையத்தான் சுடுமா, நான் வாத்துக்கறி வச்சுன்னு வச்சுன்னு சாப்பிடணும்.
ஆ.
வெந்துட்டு இருக்கம்மா நானா.
சாப்பிட்டு பாரு லலி, தட்டில் போட்டு.
அனல் அனல்,
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு, வெந்திருக்கான்ட்டு.
சூடு சூடு சூடு.
ஆ ஏ பாத்துரு வெந்திருக்கா? சூப்பரா இருக்கா?
தட்டும் சூடா இருக்கு.
ஆ அதனால ஒன்றும் பண்ண முடியல.
சூப்பரா இருந்தா.
ஓகே.
காலம் பிறந்திருக்கு, நல்ல காலம் பிறந்திருக்கு.
எதுக்கு நல்ல காலம் வந்திருக்கு? அதுக்கு இல்லை, உனக்கு. நீயே மந்திரம் போட்டுக்கோ, நல்ல காலம் வந்திருக்கேன்னு.
அப்படி இல்ல, நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்ல காலம் பிறந்திருக்கு. இந்த வாத்து கறியை சாப்பிட்றவங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்ல காலம்.
<laughs>
மந்திரம் போடுறேன்.
என்ன கட் பண்ணாம அப்படியே கையிலே கிள்ற?
அது ஒரு டேஸ்ட், இது ஒரு டேஸ்ட்.
அடி போடி, எல்லாத்துக்கும் ஒரு கதை வச்சுனுங்கிறா.
ஆமா, எப்பயுமே வந்து கொத்தமல்லியை வந்து கொத்தமல்லியை வந்து
ஆ கத்தமல்லி இல்லை. ஆ
கட் பண்ணிட்டு அலசுனா இதுல இருக்கிற அந்த இது அந்த வாசனை தான் நம்ம மூக்குக்கு போற மாதிரி தண்ணியில போயிடும்.
அப்படியா?
போட்டுக்கிட்டா?
ம் ஓகே. லலி சாப்பாடு போட்டுன்னு வந்தாச்சா?
ஆ போட்டுன்னு வந்தாச்சுப்பா.
ஆ.
சுட சுட சாப்பாடுங்க, சுட சுட கொதிக்க கொதிக்க வாத்துக்கறி குழம்பு, அதுவும் லெக் பீஸோட.
இந்த இது ஃபஸ்ட்டு லெக் சொல்லிடு.
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் லெக் பீஸு எனக்கு தான்.
அடிப்பாவி.
நானா விட்டா குழம்பு ரொம்ப சுண்டிடும் நானா.
ஆ ஓகே.
ம்
சலே
ம்
எப்படி இருக்கு வாத்துக்கறி? சுட சாப்பாட்டுக்கும் இந்த கறிக்கும் அருமையான சாப்பாடு.
வாயடிச்சு போய் நின்ட்டா லலிதா.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்
ஆ ஓகே. ஏ இவ தாங்க எனக்கு வாத்துக்கறி வேணும், எனக்கு வாத்துக்கறி வேணும்னு ஒரே அடம் வீட்டில். குழந்த மாதிரி அடம் பிடிச்சா நான் என்ன தான் பண்ணுறது?
அந்த எலும்பே சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? ம். சாப்பாடு சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு. Leg Piece நானா? நீ கேட்ட Leg Piece சாப்பிடவே இல்லையே. ம். எல்லாம் கோழி கறியில தாங்க Leg Piece சாப்பிடுவா. ஸ்ரீவாணி இது லலிதா பாருங்க. வா ஆர்ட்டமா இல்லை எனக்கு எடுத்து வச்சுக்கிறியா?
ஆட்டம் ஆறணும்.
ஆறணும்.
அப்படியே அந்த அரைச்ச மசாலா ஃபுல்லாக அந்த குழம்புல அந்த கறியில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏ ஸ்ரீவாணி வந்துட்டா பாரு. ஸ்ரீவாணி டேஸ்ட் எப்படின்னு பாரு, காட்டு.
ஸ்ரீவாணி பாப்பா போய் விளையாட்டு வந்துட்டாங்க. நானா ஊட்டானா?
ஆஹா.
ம் ஊட்டான்.
ஏய் ஐயோ எட்டு பார்த்து
எடுத்து பாரு.
இரு, பாரு கையில மண் இருக்குதுன்னு தொடச்சிட்டு எடுக்கிறா. நான் எடுத்து காட்டினா
ஜியோ.
ம்
முக்கியம்.
ஐயோ மாமா.
ம் சரி, புஜ்ஜு புஜ்ஜு வரமா? ம் இந்தா சாப்பிடு.
ஆ.
சரி போயிட்டு அப்பா கூட்டலாமா?
ஆ.
ஆ வா வா வா.
வா வா
வா,
ஆ
சூடா இருக்கா? ஆ தா ம்
ஆ கறி வாயில வச்சாச்சு.
ம்
எப்படி இருக்கு?
அண்ணி அம்மா அண்ணி நம்ம அம்மா.
திட்டின்னு இருக்கா?
லலி
ஆ இந்தா இதை சாப்பிட்டுட்டு சொல்லு.
உண்மையிலே நல்லா இருக்குங்க,
சரி அதை சாப்பிடு. Leg Piece உனக்கோசரம் வெயிட் பண்ணுங்குது.
சூப்பராக இருக்கு உண்மையிலே. வாத்து கறி இவ்வளோ அருமையாக வந்து லலிதா, அந்த இதுதான் கா காஷ்மீர் மிளகாத்தூளுடைய அருமையா.
ஆ ஆம், காஷ்மீர் மிளகா காரம்.
ஐயோயோ பாருங்க, ஒரே வாயத்து வச்சுட்டு தண்ணி அண்ணி.
ம் சரி சரி நானா சாரி நானா. நானா ஊட்டிக்கிறேன் நானா?
பாப்பா.
பாப்பாக்கா?
பாப்பாக்கா
பாப்பாக்கு நான் ஊட்டிருந்தாங்கிறேன்.
பாப்பா.
நீ சாப்பிடு, கையில் வச்சுட்டு ஏதாவது சாப்பிடு.
இந்த பாப்பா சாப்பிட்டோம். இந்த பாப்பா அந்த பாப்பா சாப்பிட்டுதாங்குது.
நீ சாப்பிடுனா பாப்பாக்கா? பாப்பா நான்
பாப்பா வந்து இப்போ குத்தா சாப்பிட மாட்டான். அவளுக்கு ஒரே ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சு சக்கையா அப்படியே பிசுறி பிசுறி குத்தா சாப்பிடுவான்.
ஆமாம், முட்டை எல்லாமே சாப்பிட்றோம். சிக்கன் Leg Piece பார்த்துருப்பீங்க, ஆட்டு Leg Piece பார்த்துருந்தா வாத்து Leg Piece.
ம் வாத்து Leg Piece.
ம்
கண்ணை மூடிக்கின்னு கடி இல்லைன்னா மூஞ்சில பட்டுற போகுது. மசாலா இறங்கியிருக்காப்பா. இது இந்த சைடு கடி இருந்தா ஏ வரவே இல்லை. ம்
வரலடி.
ஸ்ரீவாணி
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
இரு, இந்த நானா Leg Piece பிச்சல்ல அது. ஓகே
ம்.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் ஆசைப்பட்டு கேட்டேன், அதனால மாமா வாத்து ஒரு வாத்து வாங்கி என்னை சமைக்க சொல்லி சாப்பிட சொல்லி சொல்லிட்டாங்க. இதுவே திம்முனாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். அது மட்டும் இல்லை, நீங்களும் வாத்துக்கறி வாங்கி நான் செஞ்ச ஸ்டைலில் சமைச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிடாத முடியும் சாப்பிடுவீங்க. Okay பாய்.
okay. ம்.
ஐயோ
சரி, பாய்.
ஓகே பாய். டியா நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்கன்றா ஸ்ரீவாணி பாப்பா.
ஆமாம்.
அப்பா சாப்பிட்டா நீயும் சாப்பிடுங்க அப்படின்றா.
<laughs>
பாய்.
பாய்.
<laughs>